Sindhu Bhairavi சீரியலோட நம்ம ஆறுமுகம் பைரவி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையேயான ப்ரமோவை தான் இந்த வாரத்துக்கு காமிச்சிருக்கிறாங்க. இதில் ஆறுமுகம் நகையெல்லாம் வாங்கி பைரவி கிட்ட கொடுத்துருக்காப்லையாட்டுக்கு. பைரவி வேணாம் மறுபடியும் கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்ல, ஆனால் ஆறுமுகம் அந்த நகையெல்லாம் ஒரு சூப்பரான பொம்மைக்கு போட்டு பெட்ரூமில் வச்சிருக்கிறாப்புல. இதை வந்து பார்க்குற பைரவி ஏன் இந்த நகையெல்லாம் இன்னும் கொடுக்காம வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த பொம்மையை எதுக்கு இங்கே கொண்டு வந்து வச்சிருக்க அப்படின்னு கேட்ட உடனே, இது பொம்மை இல்லை, இதுதான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை ரசித்து அதுக்கிட்ட I love you சொல்லி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம ஆறுமுகம். அதாவது அந்த பொம்மையை பார்த்து ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி பைரவியை ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம ஆறுமுகம். இது தெரியாத இந்த பைரவி இவன் சரியான லூசாட்டுக்கு அப்படின்னு திரும்பி போகிறப்ப வேணும்னே I love you பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி நம்ம ஆறுமுகம் அட்ராசிட்டி பண்ணுறாப்புல. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ரொமோ அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. அப்கமிங்கில் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.